Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ கோலிவுட் வட்டாரத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான அந்த நியூஸஸ்லாம் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏகப்பட்ட விஷயங்கள் வந்த வண்ணமாக இருக்குது. எதை நம்புறது எதை நம்பாமல் இருக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் கொட்டி தீர்த்துன்னு இருக்காங்க ஃபுல்லாக நெட்டிசன்ஸ். ஸோ இது அதுவா அது இதுவா அப்படின்ற அளவுக்குலாம் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. அதில் இப்போ லேட்டஸ்டான அப்டேட்னா நம்ம ஏற்கனவே சொன்னதான், இந்த படத்தில் கண்டிப்பாக ஒரு பாலிவுட்டை சேர்ந்த ஒரு டாப் ஸ்டார் நடிக்கிறாரு. ஒரு பேன் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டார் இந்த படத்தில் இணையறாரு, அது கன்ஃபார்மு. அது இல்லாமல் சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு பெரிய ஸ்டார் வந்து இணைய போகிறாங்க, அதுவும் வந்து நியூஸஸ் வந்து எனக்கு. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்றதுல வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த நிலையில இப்போ லேட்டஸ்டான அப்டேட்னா இந்த படத்தோட வில்லன் கேரக்டரை ராகவா லாரன்ஸ் தான் செய்ய போறாரு. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை, அவர் தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னே நியூஸ் வந்து எனக்கு. இதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா ராகவா லாரன்ஸோடைய அந்த நெகட்டிவ் ஷேடு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சோண்டு அந்த ஜிகர்தண்டா செகண்ட் பார்ட்ல நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுவும் ரஜினி சாருக்கு வந்து ஆப்போனண்ட்டாக அது பண்ணாருன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அதை வந்து முடிவு பண்ணி அவர் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கிறதாக ஒரு அப்டேட் வருது. அது இல்லாமல் அரவிந்த் சாமி அவர்களையும் அப்ரோச் பண்ணியிருக்கிறதாக ஒரு நியூஸ் வந்து எனக்கு. இது இல்லாமல் இந்த படத்துல இன்னொன்று ஒரு முக்கியமான கேரக்டர்ல எஸ்கே அவர்கள், அதாவது சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிப்பாரு, அவர் இந்த படத்துக்குள்ளார இதை கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டும் வந்து எனக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு போக போகுதுன்றதுலாம் நம்ம வரக்கூடிய நாட்கள் தான் நமக்கு தெரிவிக்கும். இது ஒரு பக்கம் போய் இருக்கும்போது இப்போ கதையில பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஒரு நியூஸ்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த படம் இந்த படத்தோடைய தழுவலா, இந்த கதையோடைய ஒரு காப்பியா அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வச்சு இப்போ எல்லாம் என்ன தேட ஆரம்பிச்சிட்டாங்களா, அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய கதை எதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலிவுட்ல தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஹாலிவுட் படத்தோடைய அந்த கதையை வந்து மையப்படுத்தி அந்த படம் வந்து எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி த பேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம். ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ மிரட்டலான ஒரு படம் அது. ஹாலிவுட்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயங்கர ஒரு சென்சேஷனை கிரியேட் பண்ண ஒரு படம் அது. அந்த படத்தோடைய கதையின் அடிப்படையில தான் இப்போ இந்த படத்தை எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு அப்டேட் வருது. இதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஆனா நியூஸ் மட்டும் வந்த வண்ணமா இருக்குங்க ஃபுல்லா. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.